அன்பு நேயர்களே வணக்கம். ஆறாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை ஒரு அற்புதமான அம்மனுக்குரிய ஒரு அருமையான விழா வாராகி நவராத்திரி அல்லது ஆஷாட நவராத்திரி. நம்ம நவராத்திரி என்னாலே புரட்டாசி மாதம் வரக்கூடிய நவராத்திரி தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அது இல்லாமல் நவராத்திரிகள் இருக்குது. ஒரு காலத்தில் பன்னெண்டு மாதங்களிலும் நவராத்திரி இருந்ததாக குறிப்பு இருக்குது. ஆனி மாதத்திலே, அதாவது ஆனி மாதத்திலே அமாவாசை முடிந்து ஆஷாட மாதம் வந்துடும். ஆஷாட மாதம்ங்கிறது ஆடி மாதம். அந்த ஆடி மாத நவராத்திரி என்று இதனை சொல்லுவார்கள், ஆஷாட நவராத்திரி. அது ஆறாம் தேதியில் ஆரம்பித்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்குது. இது என்ன பண்ணணும்? தினசரி காலையில் நம்முடைய பூஜை அறையிலே ஒரு தனியாக ஒரு பலகை நல்லா சுத்தமாக ஒரு பீடம் மாதிரி வச்சு அதுக்கு மேலே ஒரு அம்மனுடைய படத்தை நம்ம ஆவாகனம் பண்ணி அந்த படத்தை வச்சு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து விளக்கேற்றி வைத்து பூமாலைகள் எல்லாம் சூட்டி பத்து நாளும் இந்த அம்மனை நினைத்து இந்த நவராத்திரியை கொண்டாட வேண்டும். தேவி பாகவதம் அந்த நவராத்திரியை கொண்டாடுவதற்கு தீர்க்கமான ஆயுளையும் இஷ்டப்பட்ட செல்வத்தையும் தரும் என்று சொல்கின்றது. அன்னைக்கு லலிதா சகஸ்ரநாமம் படிக்கலாம் அல்லது வேற அம்மனுடைய ஸ்தோத்திரங்களை சொல்லலாம். இதன் மூலமாக ஒருவனுக்கு கல்வி, வீரம், செல்வம் மூணும் கிடைக்கும். இதை வந்து இன்னொரு பேர் இந்த நவராத்திரிக்கு இருக்குது, ஆஷாட குப்த நவராத்திரி அப்படின்னுட்டு ஒரு பேர் இருக்குது. அது எட்டு வகையான சுகங்களை அஷ்ட சுகம் தரும் நவராத்திரின்னுட்டு இதுக்கு பேர். இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரவு நேரம் தொடங்கிடுது, தட்சிணாயன காலம் தொடங்கி விடுது இல்லையா? இந்த தட்சிணாயன காலத்தினுடையங்கிறது இரவு காலம். அந்த இரவு காலத்தில் அம்மனை வணங்குவது சால சிறந்தது என்பதால் தான் இதை வந்து மிக முக்கியமான ஒரு நவராத்திரியாக சொல்லுகின்றார்கள். இது விவசாயத்துக்குரிய திருநாளாக வடக்கே எல்லாம் கொண்டாடுவதால் அந்த வாராகி தேவியே விவசாய கருவி கொண்டு கையிலே வைத்திருப்பவள் என்பதனாலே இந்த ஆஷாட நவராத்திரி நமக்கு தானியங்கள் குறைவில்லாமல் தரும், விவசாயத்தை செழிக்கச் செய்யும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. சரி, இந்த பூஜையை எப்படி பண்ணுறது? எந்த பூஜையை பண்ணாலும் உங்களுக்கு ஒரு விநாயகருக்கு ஒரு பூஜை பண்ணி ஆரம்பிக்கிறது எந்த விக்னமும் இல்லாமல் நிறைவேற வேண்டும் என்பதற்காக ஒரு விநாயகர் பூஜையோடு ஆரம்பிப்பீர்கள். அதற்கு பிறகு அம்மன் படத்தை நல்லா சுத்தம் செய்து பீடத்திலே வைப்பீர்கள். இந்த முதல் நாள் பிரதமையில் ஆரம்பித்து நவராத்திரி இந்த ஒன்பது நாட்களும் தினசரி சுண்டலோ ஒரு பானகமோ ஒரு இனிப்பு பலகாரம் ஏதாவதோ வைத்து படைக்க வேண்டும். உபச்சார பூஜைகளை செய்ய வேண்டும். உபச்சார பூஜைங்கிறது தூபம், தீபம், அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கற்பூர ஆரத்தி, மலர்களால் அர்ச்சனை செய்வது, குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது, அப்புறம் நீங்கள் எப்படியெல்லாம் அந்த அம்மனுக்கு உபச்சாரம் பண்ணணும், துணியை விசிறுறது, இப்படி என்னென்னலாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளவு பூஜைகளையும் செய்யலாம்.
வாராகி துதிகள் இருக்கின்றன, அதெல்லாம் நிறைய இருக்குது, அதை நீங்கள் படிக்கலாம். நிறைய விநியோகம் பண்ண முடியலன்னா பால் பழம் வச்சா கூட போதும். இதனுடைய நன்மைகள் அபாரமானது. முதல்ல நம்ம பற்றி பொறாமைப்படுறவங்க இருக்கிறாங்க இல்லையா, அந்த பொறாமை, அந்த திருஷ்டி தோஷமானது தூர போயிடும். அது முதல் நன்மை. ரெண்டாவது நன்மை, எதிரிகளை இந்த வாராகி பார்த்து கொள்வாள். பகையில்லாத ஒரு நல்வாழ்க்கை கிடைக்கும். பகையில்லாத நல்வாழ்க்கை என்று சொன்னால் சதா சர்வகாலமும் மகிழ்ச்சி கிடைக்கும். நமக்கு எந்த குறையும் இருக்காது. குறையில்லாத இடத்துல மகிழ்ச்சி வரும் அல்லவா? அப்புறம் நம்ம ஏதாவது ஒரு புது காரியத்தை செய்யணும்னா இது நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படின்னுட்டு நமக்கு மனசில் தெளிவில்லாமல் ஒரு நிலை இருக்கும் இல்லையா, அது போயிடும். நம்பிக்கை பிறக்கும். அம்மனுடைய பூரணமான ஒரு ஆசி கிடைக்கும். இது பல கோயில்கள்லையும் இப்போ அந்த வாராகி சப்த மாதர் என்று சொல்லக்கூடிய ஏழு மாதர்கள், சப்த கன்னியர், சப்த மாதர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சன்னதிகளெல்லாம் நிறைய கோயில்களில் உண்டு. ஆனால் வாராகிக்கு தனி சன்னதி ஏதாவது ஒரு இடத்துல இருக்கா, அங்கே நவராத்திரி கொண்டாடுறாங்களான்னா தஞ்சாவூரில் பெரிய கோயிலில் வாராகிக்கு தனியாக ஒரு சன்னதி இருக்குது. அந்த சன்னதியில் நவராத்திரி, இந்த ஆஷாட நவராத்திரி அற்புதமாக கொண்டாடுறாங்க. அதாவது பண்டாசுரன்ட்டு ஒரு அசுரன் இருந்தான். அவன் இல்லாத ஒரு தீமைகளையெல்லாம் இந்த உலகுக்கு ஏற்றி கொண்டிருந்தான். அவனை அழிக்க வேண்டும் என்பதற்காக லலிதா திரிபுர சுந்தரி ஒரு மிகப்பெரிய நால்வகை படையோடு புறப்பட்டு போருக்கு வருகின்றாள். அந்த போர்ப்பரணி பாடிக்கொண்டு அந்த நால்வகை சேனைகளுக்கும் தலைவியாக நின்றவள் யார் என்று சொன்னால் இந்த வாராகி தேவி. அவ தலைவியா நின்று இந்த பண்டாசுரனுடைய அசுர கூட்டங்களை முழுக்க அழித்தொழிக்கின்றாள். அதனால் பகையை கெடுப்பவள் என்னட்டு அவளுக்கு பேர். இந்த தஞ்சாவூர் கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த பத்து நாளும் திருவிழாவாக இருக்கும் வாராகி அம்மனுக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அலங்காரம். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இனிப்பு அலங்காரம், அதுதான் முதல் நாள். அப்புறம் மஞ்சள் அலங்காரம், அப்புறம் குங்குமத்தால் அலங்காரம், அப்புறம் சந்தன காப்பு, அப்புறம் தேங்காய்ப்பூ அலங்காரம், அப்புறம் மாதுளை முட்டுக்கள், மாதுளை பழம் இருக்குது இல்லையா, அதை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு அலங்காரம் பண்ணுவாங்க. அப்புறம் நவதானியங்கள், ஒன்பது விதமான தானியங்களாலே அலங்காரம் செய்வார்கள். ஒரு நாள் வெண்ணெய் காப்பு, ஒரு நாள் எல்லா விதமான பழங்களையும் வைத்து கொண்டு கனி அலங்காரம் செய்வார்கள். இந்த வாராகி தேவியை வணங்கினால் ஒருவனுக்கு மன ஒருமைப்பாடு கிடைக்கும், கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும். நம்முடைய துக்கங்களுக்கும் நம்முடைய தோல்விகளுக்கும் என்ன காரணம் என்று சொன்னால் இந்த கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் போகிறது. அது கிடைப்பதற்கு நமக்கு மிக முக்கியமான ஒரு வழிபாடு இந்த வாராகி அம்மன் வழிபாடு. இந்த வழிபடுகின்ற அன்பர்களுக்கு அவள் நல்ல மனத்தெளிவையும் துல்லியத்தையும் தருவாள், பலத்தை தருவாள். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லலிதா சகஸ்ரநாமம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க அபிராமி அந்தாதி படிக்கலாம். அந்த அபிராமி அந்தாதியில் ஒரு அருமையான பாட்டு இருக்குது.
சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமளப் பூங்கொடியே நின் புதுமலர்த்தாள் அல்லும் பகலும் தொழுமவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. ரொம்ப அழகா சொல்றா லலிதாதேவி. அம்மன் சிவனாருடன் நாட்டியமாடி வருகின்றாளாம். நடமாடும் துணைவருடன், நடராஜ பெருமானுடன் நாட்டியம், அந்த நடமாடும் துணைவருடன் எப்படி அந்த இணைந்து நாட்டியம் ஆடுகின்றார்கள் என்றால், அந்த இணைவு, அந்த ஹார்மனி முக்கியம். அது எப்படி இருக்குதுன்னா சொல்லும் பொருளும் போல இருக்குது. சொல்லு ஒன்று பொருள் ஒன்றா இருந்தால் அந்த நாட்டியம் சரியில்லைன்னுட்டு அர்த்தம். சொல்லும் பொருளும் எப்படி ஒன்றுக்கொன்று பொருந்தி இருக்கிறதோ அதை போல இந்த தேவியின் நடனமும் நடராஜ பெருமானின் நடனமும் இருக்கின்றதா. அப்படிப்பட்ட அந்த பெருமானை புல்லும் பரிமள பூங்கொடியே, ஒரு பூங்கொடி ஆட்டம் போய் அந்த இறைவனை தழுவி கொள்ளுகின்ற இறைவியே, நறுமணமானவளே, நின் புதுமலர்த்தாள், அன்றைக்கன்றைக்கு ஒரு தாமரைப்பூ போல மலர்ந்து இருக்கக்கூடிய திருவடி அவளுடைய திருவடி. அந்த திருவடியை அல்லும் பகலும் தொழும், காலையிலையும் மாலையிலையும். இந்த இதில் என்னன்னா நம்ம எவ்வளோ பிரம்மாண்டமாக இந்த வா வாராகி நவராத்திரியை கொண்டாடுறோங்கிறது முக்கியம் கிடையாது. சதாவ நினைவு இருக்கணும் ஒன்பது நாளும், அதுதான் அது முக்கியம். அல்லும் பகலும் காலையிலையும் தொழணும் மாலையிலையும் தொழணும். அவர்க்கே அந்த மாதிரி தொழுபவர்க்கே அவள் என்ன பண்ணுகின்றாள்? அழியா அரசு. அதாவது சில பேருக்கு கொஞ்ச நாள் இருக்கும், அப்புறம் போயிடும் இல்லையா? இந்த பட்டம் பதவியெல்லாம் வந்தால் போகாது. நிலை பெற்ற பதவி அழியா அரசு. அந்த அரசு அவனிடத்துல இருக்குமா. அதுக்கப்புறம் நல்ல தவநெறி, நல்ல யோகம் பண்ணால் யோகம் சித்திக்குமா. சில பேருக்கு மெடிடேஷனில் உட்காந்தா எண்ணம் எங்கேயே போகும். ஆனால் இந்த வாராகி நவராத்திரி, இந்த வாராகி அம்மனை வணங்கிவிட்டு தவத்தில் அமர்ந்தால் தவநெறி கூடும். அதனால் என்ன கிடைக்கும்? சிவலோகம் சித்திக்கும். சிவலோகமே கைக்க வந்து கிடைச்சிடுமா. அப்படிப்பட்ட பலவிதமான அற்புதங்களை தருகின்ற இந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, அது ஆறாம் தேதி ஆரம்பித்து உங்களுக்கு பதினஞ்சாம் தேதி, ஜூலை பதினஞ்சாம் தேதி வரை இருக்குது. தவறாமல் இந்த நவராத்திரியை நீங்கள் கொண்டாட வேண்டும். குறைந்தபட்சம் இந்த பத்து நாட்களும் அம்மனை தனியாக ஒரு படத்தை வைத்து வீட்டில் அலங்கரித்து வைத்து தனி தீபம் ஏற்றி அந்த வாராகியை நினைத்து வணங்கினால் கூட நமக்கு இந்த ஆஷாட நவராத்திரி அனுசரிப்பது போல்தான் கிடைக்கின்ற பலன். எல்லையில்லாத பலன். நம்ம செய்கிறது கொஞ்ச நேரம்தான், கொஞ்ச நேரம் பூஜை தான். ஆனால் நமக்கு அந்த அம்மன் வாரி வாரி வழங்குகின்ற வள்ளன்மை எப்பேற்பட்ட வள்ளன்மை தெரியுமா? அதை நினைத்து இந்த ஆஷாட நவராத்திரியை தவறாமல் இருங்கள். இன்னொரு பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.